கேது வந்து ஒரு வில்லங்கமான கிரகம். அப்போ அந்த கேது யாரு கூட சேர்ந்தாலும் பஞ்சாயத்து உரண்டு இழுத்து விட்டுரும். சூரியனோட சேர்ந்தா தகப்பனார் வழி சொந்த பந்தம் பூராம்பாக, சந்திரனோட சேர்ந்தா மனநிலையில் பாதிப்பு வரும், செவ்வாயோட சேர்ந்தா சொத்து பத்து வாங்குறது, சகோதரர்களோட ஒற்றுமை பிரச்சனை வர்றது, சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கிறது, இப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ சனியோட சேர்ந்தா சனி தொழில்காரகன், அப்போ தொழிலை காலி பண்ணிடும். அப்போது ஒருத்தருக்கு தொழில் வந்து உருவாகிறதுங்கிறது ரொம்ப காலதாமதமாகிறது, ரெண்டு மூணு தொழிலில் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சு போகிறது, வேலையில் நிலையாக உட்காராமல் இருக்கிறதுங்கிறது, சொந்தமாக தொழில் ஆரம்பித்து பெரிய லாஸில் போய் முடியறதுங்கிறது, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கேது சனி சேர்ந்துருந்தால் செய்யும். அல்லது சனிக்கு அடுத்த வீட்டில் கேது இருந்தால் கூட நடக்கும் இந்த மாதிரி சனி தசையில். இப்போது பிரச்சனை என்னென்னா, இந்த கேது சனி சேர்ந்துருக்கவங்க அப்போ உருப்படவே முடியாதா அப்படின்னா, கேது சனி சேர்ந்துருக்கிறவன் தனிப்பட்ட முறையில் சம்பாரித்து கோடீஸ்வரனாக இருக்க எத்தனையோ பேர் இருக்கான். அப்போ அது எப்படிப்பா அப்படின்னம்னா, இங்கே சனி வந்து ஆட்சி உச்சமாகணுங்கிறது ஒரு பாயிண்ட்டு. சனி ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும், அல்லது கேது சனிக்கு வீடு கொடுத்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். ஸோ இதனுடைய லாஜிக் என்னென்னா, மகரம், கும்பம், துலாம் இந்த மூணு ராசியில் கேது சனி சேர்ந்திருந்து அவங்க சம்பாதிக்கிற காலத்தில் கேது தசையோ சனி தசையோ வந்தால் they will be succeeded in their career. சரி, இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, இந்த மூணு ராசியில் இல்லை, வேறு எங்கேயோ இருக்கார். அப்போது அந்த காம்பினேஷனுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்குல்ல, அது ஆட்சியாவோ உச்சமாவோ அல்லது லக்னத்துக்கு திரிகோணத்துலேயோ கேந்திரத்துலேயோ லக்னத்துக்கும் இந்த கேது சனிக்கும் மறையாமல் அந்த கிரகம் இருந்ததுன்னா அப்போவும் அந்த ஜாதகன் கேது சனி சனி சேர்ந்திருந்தாலும் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆவாங்க. இன்னும் சொல்லணும்னா நார்மலாக சக்ஸஸ் ஆகிறத விட கூடுதலான வெற்றி கிடைக்கும். அப்போது ஒரு கேது சனி இணைவு அப்படிங்கிறது நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான அமைப்பு உண்டு, எஸ்பெஷலி இன் கரியர் அண்ட் இது ஃபைனான்ஸ். ஆனால் அதே கேது சனி சேர்க்க ஒருத்தனை கோடீஸ்வரனாகவும் மாற்றிடும் சார். தொழிலில் வந்து எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக வந்து நிற்பான். அதுவும் அந்த கேது சனிலேயே உண்டு.